ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஃபுல்லாக கும்பாபிஷேகம்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அன்றைக்கி ஈவினிங் வந்து சுவாமிக்கு வந்து திருக்கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சரி, அது பார்க்கலாம் தான் நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு செவன் ஓ கிளாக் எல்லாமே நம்ம நாங்கள் கிளம்பிட்டோம். நான் நான் அம்மா, மாமா, ஷாம் குட்டி எல்லாருமே ஃபேமிலியாக தான் நாங்கள் வந்தோமே. இங்கே பாருங்கள், நைட்டு சாயந்தரம் தான் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாமே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இப்போ லைட்டு வெளிச்சத்தில் கோபுரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்து காலைல காலையில் வந்து கும்பாபிஷேகம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். ஏன்னா உள்ளே போய் சாமியெல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. ஏன்னா பயங்கர கூட்டமாக இருந்ததுன்னு நாங்கள் வந்துட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் சுவாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணுறாங்க, அது பார்க்கலாம் தான் நாங்கள் வந்தோமே. சரி, உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அப்படியே சரி அதை தான் நான் ஃபுல்லாக வீடியோலாம் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், கோவில்கிட்ட நாங்கள் வந்தாச்சு. கோவில் கோபுரத்தாண்டு தான் பந்தல்லாம் போட்டு எவ்வளோ பிரகாசமாக லைட்டு எல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்கள். வாழை மரம்லாம் கட்டி எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நிறைய பேர் திருக்கல்யாணத்துக்கு தான் வந்துட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் போகும்போது கூட்டம் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் டைம் ஆக ஆக கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் வந்திருந்தாங்க. நாங்கள் போய் சீக்கிரமாக போயிட்டவே நாங்கள் சுவாமி கிட்டே உட்காந்து பார்த்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மண்டபத்தில் தான் சுவாமிக்கு வந்து திருக்கல்யாணம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. சரி, காலையிலேயே நாங்கள் வந்து சுவாமியை போய் பார்க்கலன்ட்டு இப்போ அப்படியே சுவாமியை பார்த்துட்டு கோவிலை ஒரு சுற்றி சுற்றி வரலாம் தான் நாங்கள் அப்படியே பார்த்துட்டே வந்தோம். இங்கே பாருங்கள், சுவாமிலாம் எவ்வளோ அழகாக பூ மாலைலாம் வச்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து விநாயகர் சன்னதி. ஃபஸ்ட்டு காமிச்சதும் விநாயகர் சன்னதி தான். விநாயகர் சன்னதியோட கோபுரம் பாருங்கள், லைட்டு வெளிச்சம் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து சுவாமி சன்னதி இருக்கிற கோபுரம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கலரிங் பெயிண்டில் வந்து பெயிண்டிங்கில் வந்து சூப்பராக இருக்குது எல்லா கோபுரமுமே. ஆனால் விநாயகர் கோவில் கோபுரம் வந்து ஃபுல்லாக வந்து கோல்டன் கலர் தான். அதனால் அதுவும் ஆனால் நல்லா இருக்குது. இது வந்து கலர் கலராக இருக்கிறதுனால இன்னும் அழகாக இருக்குது. இது இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்னென்ன சாமின்னு எனக்கு தெரியல. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் ஃபுல்லாகவே கோவிலை சுற்றி தான் நான் அப்படியே நான் வீடியோ எடுத்திருந்தேன். நாங்கள் வந்து பகல் டைமில் நான் எடுக்கலை. ஏன்னா நான் கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே உடனே வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா கோவில் உள்ளெல்லாம் பயங்கர கூட்டமாக இருந்ததுனால என்னால் கோவிலுக்குள்ளே வர முடியல. அதனால் சரி, நம்ம சாயந்தரம் திருக்கல்யாணத்துக்கு போகும்போது அப்படியே எடுத்து உங்ககிட்ட காமிக்கலாம் தான் நான் நைட்டு தான் நான் எடுத்தேன். நான் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், இதுதான் கோபுரம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இது வந்து முருகர் சுவாமி சன்னதியோட கோபுரம். எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க. முருகப்பெருமான் பாருங்கள், வள்ளி தெய்வானையோட சூப்பராக நமக்கு காட்சி கொடுக்குறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது இல்லாமல் இது என்னடா மரத்தை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து இந்த கோவிலோட சிறப்பே இந்த மரம் தான். தலை விருட்ச மரம்ன்ட்டு நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாமே பன்ன பன்னிரெண்டு ராசிக்கு என்னென்ன மரம்ன்ட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மரம் தான். ஒன்று ரெண்டு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சதே. மற்றது நெக்ஸ்ட் டைம் அந்த கோவிலுக்கு போனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். தலை விருட்ச மரம்னா என்னென்னா வில்வ மரம், அது இல்லாமல் கருங்காலி, இன்னும் எக்ஸட்ரா மரம். எனக்கு இது ரெண்டு மட்டும்தான் தெரிஞ்சுது. அதனால் நான் அது மட்டும்தான் சொல்லியிருக்கேன். நான் வந்து நெக்ஸ்ட் டைம் பகல் டைமில் அந்த கோவிலுக்கு போனால் என்னென்ன மரம் இருக்குது, அதில் அதோட என்ன சிறப்புன்ட்டு நான் கண்டிப்பாக அதை கேட்டு ஒரு தனி லாங் வீடியோவை நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அப்படியே நான் கோவிலை சுற்றி தான் நான் ஒரு ஒரு சன்னதிக்கிட்ட நான் சாமி அப்படியே நான் காமிச்சிட்டு இருக்கேன். இது வந்து பைரவர்ன்ட்டு நான் நினைக்கிறேன். இன்னும் வந்து பெயிண்டிங்கில் வந்து சுவாமி பேர்லாம் எழுதலை, அதனால எனக்கு தெரியல. கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்னன்ட்டு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எல்லாருமே கமெண்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லா சிவன் கோயிலுமே மூலவருக்கு எதிர்க்க ஒரு நந்தி பகவான் இருப்பார். அதுதான் இந்த நந்தி பகவான். இங்கேருந்து பார்த்தாலே சிவபெருமான் நமக்கு சூப்பராக காட்சி கொடுப்பாங்க. அதுதான் நான் ஃபைனலாக எடுத்தேன். நான் வந்து மூலவரை வந்து நான் காமிக்கல, ஏன்னா எல்லா கோயிலுமே மூலவரை எடுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு ஐதீகமே இருக்குது. அதனால நான் வந்து மூலவரை மட்டும் எடுக்கல, மிச்சம் எல்லா சாமியும் நான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மூலவரோட கோபுரம் இதுதான். நான் தனி இந்த இடத்துல தான் மூலவரை வச்சுருக்காங்க. ருத்ரேஸ்வரர் ரொம்ப சக்தி வாய்ந்த சிவன். அதனால் மூலவரை பார்க்கறதுக்கு தான் ஜனங்க அப்படியே நிற்கிறாங்க. இங்கே வந்து நம்ம ஃபைனலாக திருக்கல்யாணம் பார்க்கறதுக்கு தான் நாங்கள் வந்துட்டோம். இங்கே பா திருக்கல்யாண வைபவத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், சுவாமிக்கு வந்து யாகம் ஆரம்பித்து கல்யாணம் பண்ண போகிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து யாகத்தை தான் ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எந்த கோயில்லையுமே பஞ்சமூர்த்திகள் சுவாமியானா திருவீதி உலா வருவாங்க எல்லா கோயில்லையுமே. அதே மாதிரி இங்கே வந்து அஞ்சு சுவாமிக்கு வந்து எல்லாமே அலங்காரம்லாம் அழகாக சூப்பராக பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து வஸ்திரம் தான் சாத்துறாங்க. ஏன்னா இப்போ கல்யாணம்னாலே பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து புது துணி எடுத்து கொடுப்பாங்கள்ல, அது போல் சுவாமிக்கும் அவ்வளோ அழகாக புது வஸ்திரம் வந்து அப்படியே சாத்துறாங்க பாருங்கள். இப்போ நீங்கள் அந்த நிகழ்வை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து எனக்கு அம்மா தான் எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா ஷாம் குட்டி வந்து ரொம்ப கூட்டத்தை பார்த்துட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டான். அதனால் வந்து நான் தம்பியை வந்து வெளியே தூக்கிட்டு போயிட்டேன். அப்போல்லாம் வந்து எனக்கு அம்மா தான் இது ஃபுல்லாகவே எடுத்து கொடுத்தாங்க. அம்மா மூலயமா தான் இந்த வஸ்திரம் சாத்துனதெல்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் நானும் இந்த வீடியோ மூலயமா தான் நான் பார்த்தேனே. அதுக்கப்புறம் வந்து ஷாம் குட்டி உள்ளே வந்தாலே அவன் ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டான்றதுனால கொஞ்ச நேரம் நான் கோவில் வெளியவே அவனுக்கு விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்ச அண்ணா ஒருத்தவங்க வந்ததுனால அவர்கிட்ட ஷாம் குட்டியை கொடுத்துட்டு நான் வந்து கோவில் உள்ளே வந்து வந்து திருக்கல்யாணம் பார்த்தேன். ஆனால் அவருக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லணுமே. ஏன்னா அவர் இல்லைன்னா உண்மையாக நான் வந்து சுவாமி கல்யாணத்தை பார்த்துருக்கவே முடியாது. அவருக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணுமே. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு சாமிக்கு வந்து வஸ்திரம் புது துணி கொடுத்துட்டே இருக்காங்க. எனக்கு இதை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எந்த கோயில்லையுமே வந்து ஆனால் சுவாமி அம்பாளுக்கு வந்து கல்யாணம் பண்ணுவாங்க, சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவாங்க கும்பாபிஷேகம் பண்ணால். ஆனால் இந்த ஊரில் இந்த கோவில் ஸ்பெஷல் வந்து நாலு சுவாமிக்கு வந்து ஒரே நேரத்தில் திருக்கல்யாணம் பண்ணாங்க. அதுதான் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு சுவாமி அம்பாளுக்கு தான் திருமாங்கல்யம் அவங்க கழுத்தில் ஏறிச்சு. அதுக்கப்புறம் வந்து முருகர் வள்ளி தெய்வானைக்கு பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்பாளுக்கு பண்ணாங்க. ஒரே நேரத்தில் நாலு கல்யாணம் பார்த்த மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது எல்லாமே வஸ்திரம்லாம் ஒரு ஒரு சாமிக்கும் கொடுத்து முடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கையில் வந்து ஒரு காப்பு கட்டுவாங்களே, அது உங்கள் ம உங்கள் எல்லார் கல்யாணத்துலையுமே அது மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதுதான் இப்போ ஒரு ஒரு சாமிக்கும் வந்து காப்பு கட்டுற நிகழ்வு தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியவே இல்லை. இங்கே பாருங்கள், முருகர் வள்ளி தெய்வானைக்கு காப்புலாம் கட்டி முடிச்சுட்டு இப்போ வந்து அம்பாள்கிட்ட தான் வராங்க. அம்பாளுக்கு வந்து புது வஸ்திரம்லாம் சாத்தி முடிச்சுட்டு அவங்களுடைய கையில் வந்து காப்பு தான் கட்டுறாங்க. பஞ்சமூர்த்தி சுவாமிக்கெல்லாம் புது துணிலாம் கொடுத்து முடிச்சுட்டு அவங்களுடைய கையில் வந்து காப்புலாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யாகம் தான் மறுபடியும் பண்ணிட்டு இருந்தாங்க. இது சுவாமி கல்யாணம் நம்ம பார்த்தா அது கோடான கோடி புண்ணியன்ட்டு சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே வந்து கந்த சஷ்டி விழா நடக்கும்ல, அப்போ தான் முருகப்பெருமானுக்கு கல்யாணம் நடக்கும். அது இல்லாமல் பங்குனி பங்குனி உத்திரம் அப்போ சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடக்கும். அது இல்லாமல் எங்கெல்லாம் கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்களோ அன்றைக்கி சாயந்தரம் வந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடக்கும். ஆனால் இந்த கோவிலில் வந்து ஒரே நாளில் நாலு சுவாமிக்கு கல்யாணம் நடந்தது தான் ரொம்ப சீரும் சிறப்புமாக பண்ணாங்க. இங்கே பாருங்கள், மதுரை ஆதீனம் ஐயா வந்து கல்யாணத்துக்கு தான் வந்து அவ்வளோ ஆர்வ ஆர்வமாக உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாமே அவருடைய தலைமையில் தான் நடந்துச்சு. சாமியோட திருமாங்கல்யத்தை வந்து எல்லார்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கணுன்ட்டு அப்படியே அர்ச்சகர் வந்து கொண்டு வராங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மதுரை ஆதீனம் ஐயா கிட்ட தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்க பொதுமக்கள் எல்லாருமே சுவாமியோட திருமாங்கல்யத்தை அப்படியே தொட்டு கும்பிட்டுக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் வந்து தொட்டு கும்பிட்டுக்கிட்டேன். ஏன்னா திருமாங்கல்யம் வந்து அவ்வளோ புண்ணியன்ட்டு சொல்லுவாங்க. அதே இது சுவாமி கல்யாணம் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் மனுஷங்களோட கல்யாணமும் பண்ணுறாங்க. சுவாமி அம்பாளுக்கு எவ்வளோ அழகாக வந்து திருமாங்கல்யம் இன்னும் ஒரு சில நொடியில் வந்து சுவாமி கழுத்தில் ஏறப்போகுது. ஏன்னா எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து திருமாங்கல்யம்ன்றது அவ்வளோ முக்கியன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அது போல் சுவா சுவாமிக்கும் இப்போ இன்னும் ஒரு சில நொடியில் வந்து திருக்கல்யாணம் நடக்க போகுது. அது இல்லாமல் மாலை மாற்றிக்கிற காட்சிலாம் எல்லாமே நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இது திருமாங்கல்யத்தை எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி வந்து சுவாமி கழுத்தில் மாலை மாற்றி போடுவாங்கள்ல, அந்த மாலையும் அப்படியே ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அது இல்லாமல் வந்து தாலி கட்டும் போது அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு மஞ்சள் அரிசி தருவாங்கள்ல, அதுவும் அது போல் மஞ்சள் அரிசியும் தொட்டு கும்பிட்டுக்க சொன்னாங்க. ஏன்னா சுவாமியை வந்து நம்ம எப்பயுமே ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது, சுவாமியை சுவாமி தான் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணணுன்றதுனால. ஆனால் தொட்டு மட்டும் தான் கும்பிட்டுக்க சொன்னாங்க. அது வந்து அர்ச்சகர் வந்து அரிசியை எடுக்காதீங்கன்னு தான் சொன்னாங்க. அது போல் எல்லாருமே இந்த அரிசியை அப்படியே அப்படியே தொட்டு கும்பிட்டுக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், மாலை தான் வந்து அர்ச்சகர் அப்படியே கொண்டு வந்து காமிக்கிறாரு.
பூ மாலை, மல்லிப்பூ மாலை, அது இல்லாமல் மல்லிப்பூ மாலையில் வந்து தாமரை பூ வச்சு அவ்வளோ சூப்பராக கட்டியிருந்தாங்க. சுவாமிக்கு அவ்வளோ அழகாக ஒன்று ஒரு ஒரு விஷயத்தை அப்படியே பார்த்து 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 சூப்பராக செஞ்சுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே பாருங்கள், இதுதான் அரிசி. மனுஷ கல்யாணத்தில் வந்து தாலி கட்டும் போது நம்ம அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுவோம்ல, அது போல் சுவாமிக்கு வந்து ஆனால் நம்ம ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது, இருந்தாலும் அது ஒரு ஐதீகம்ன்றதுனால இந்த அரிசியும் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், சாமியோட திருமாங்கல்யம், அது இல்லாமல் இப்போ கழுத்தில் போட்டிருக்க மாலை எல்லாத்தையுமே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து தாலி கட்டுற நிகழ்வு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், தாலி கட்ட போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம் தான் பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், அர்ச்சகர் வந்து தாலியை வந்து தூக்கி காமிக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து தாலி தான் கட்ட போகிறாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருமே அப்படியே அந்த தாலியை வந்து தொட்டு அப்படியே கண்ணில் ஒத்திக்கிட்டாங்க பாருங்கள். இதுதான் ரொம்ப கோடான கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. சுவாமி வந்து அப்படியே அம்பாளுக்கு வந்து தாலி கட்டுற நிகழ்வு தான் இப்போ நடக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சுவாமி கழுத்தில் வந்து திருமாங்கல்யம் ஏறுது பாருங்கள். இதுதான் ரொம்ப புண்ணியம்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் திருமாங்கல்யம் ஏறும்போது நிறைய பேர் வந்து அப்படியே கை கூப்பி சாமியை வந்து மனசார வணங்கிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் சுவாமிக்கு வந்து திரு கைலாய வாத்தியம், அது இல்லாமல் நாதஸ்வரம் கச்சேரி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சத்தம்லாம் உங்களுக்கு கேட்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து அம்பாளுக்கு தான் திருக்கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், அம்பாள் கழுத்தில் தாலி திருமாங்கல்யம் ஏறுது. இது வந்து ரெண்டாவது கல்யாணம்ன்ட்டு உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து சுவாமி அம்பாள் கல்யாணம், இப்போ வந்து மறுபடியும் ரெண்டாவது கல்யாணம் வந்து அம்பாள் கல்யாணம். இப்போ வந்து முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் கல்யாணம் ஆக போகுது. இங்கே பாருங்கள், இது வந்து மூ மூணாவது பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து முருகரோட ஒய்ஃப் வந்து யாருன்னா தெய்வானைன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் வள்ளின்ட்டு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து தெய்வானைக்கு தான் திருமாங்கல்யம் ஏறுது. இது வந்து மூணாவது மூணாவது ஆளுக்கு கல்யாணம் நடக்குது. அப்புறம் வள்ளி வந்து நாலாவது ஆள். அதுதான் நான் நாலு பேருக்கு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்ட்டு நான் சொன்னேன். எல்லாருமே எவ்வளோ மனதார அப்படியே பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க பாருங்கள். இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தெய்வானைக்கு வந்து திருமாங்கல்யம் ஏறி விட்டது. இப்போ வந்து வள்ளி வள்ளிக்கு தான் திருமாங்கல்யம் கட்டிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இது பார்க்கும்போது. நீங்களும் இதெல்லாம் பார்க்கணுன்னு தான் இது ஃபுல்லாக ஃபுல்லாத்தையுமே நான் வீடியோ எடுத்தேன். எல்லா சாமிக்கும் வந்து திருமாங்கல்யம் கட்டி முடிச்சிட்டாங்க. திருமாங்கல்யம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து சுவாமி வந்து திருமாங்கல்யத்தில் வந்து குங்குமம் வைப்பாங்களோ அந்த நிகழ்வு தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. திருமாங்கல்யத்தில் குங்குமம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வகுடுலேயும் போட்டு வைப்பாங்களோ அதுதான் சுவாமிக்கும் அந்த மாதிரி பண்ணுறாங்க பாருங்கள். இதுதான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது மனுஷ கல்யாணத்தில் தான் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இது சாமி கல்யாணத்திலும் முக்கியமாக பண்ணுறாங்க. இதெல்லாம் சுவாமிக்கு வந்து இப்போ வந்து மாலை மாற்றுறாங்க பாருங்கள். இதுதான் நான் சொன்னனே வந்து தாமரைப்பூ மாலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் தான் இப்போ மாலை மாற்றுற நிகழ்வு இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது. ஏன்னா திருமாங்கல்யம்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் மாலை மாற்றி மாற்றுறாங்களே. ஆனால் மனுஷ கல்யாணத்தில் வந்து மாலை மாற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் திருமாங்கல்யமே பண்ணுறாங்க. இது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் சுவாமி கல்யாணத்தில் வந்து திருமாங்கல்யம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து மாலை மாற்றிக்கிறாங்களே. ஆனால் நிறைய பேர் கல்யாணத்தில் வந்து மாலை மாற்றி முடிச்சதுக்கு அப்புறம் தான் திருமாங்கல்யமே ஏறுது.
அது மனுஷன் கல்யாணத்துலேயே நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், இது அம்பாள் சன் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் மாலை மாற்றி முடிச்சுட்டு அம்பாளுக்கும் மாலை மாற்றிட்டாங்க. இப்போ வந்து முருகர் வள்ளி தெய்வானைக்கு தான் இப்போ மாலை மாற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு தானே கல்யாணம் ஆச்சுன்றதுனால மாலை மாற்ற நிகழ்வு தான் இது பண்ணுது. இங்கே பாருங்கள், மாலையை தூக்கி காமிக்கிறாங்க. ஏன்னா வள்ளி தெய்வானைக்கு தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒன்று ஒன்றுத்தையும் அர்ச்சகர் வந்து பண்ணும்போது அப்படியே எப்படி மேலே தூக்கி தூக்கி காமிக்கிறாங்க பாருங்கள். இப்போ மாலை மாற்றுற நிகழ்வுக்கும் மாலையை தூக்கி தூக்கி காமிச்சாங்க. அது இல்லாமல் திருமாங்கல்யம் கட்டும் போது திருமாங்கல்யத்தை அப்படியே தூக்கி தூக்கி காமிச்சாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து ஃபைனலாக கடைசியாக வந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் மாலை அப்படியே மாற்றுறாங்க. இப்போ வந்து அம்பாளுக்கும் அப்படியே மாலை மாற்றிட்டாங்க பாருங்கள். மாலைலாம் சாத்தி முடிச்சுட்டு இப்போ சுவாமிக்கு வந்து பூணூல் தான் மாற்றிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஏன்னா எல்லா கல்யாணத்துலேயும் இது கண்டிப்பாக பண்ணுவாங்க. சுவாமிக்கு பூணூல்லாம் கடைசியாக சாத்தி முடிச்சுட்டு இங்கே பாருங்கள் ஆரத்தி எடுக்கிறாங்க. இதை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா மனுஷ கல்யாணத்தில் தான் ஆரத்தி எடுப்பாங்கன்னு பார்த்தா சுவாமிக்கும் முக்கியமாக அவ்வளோ அழகாக பண்ணுறாங்க அர்ச்சகர். ஏன்னா சுவாமி வந்து அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அதனால சுவாமிக்கு வந்து கண் திருஷ்டி பட்டுடுன்றதுனால ஒரு ஒரு சாமிக்கும் வந்து அப்படியே ஆரத்தி சுற்றி எடுக்கிறாங்க பாருங்கள். இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் ஆரத்திலாம் சுற்றி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக தீபார்த்தனை தான் பண்ணி முடித்தாங்க. ஃபைனலாக திருக்கல்யாணமும் நடந்து முடிஞ்சிடுச்சு. இதுதான் திருக்கல்யாண வைபவம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக திருக்கல்யாணம்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அம்மா, மாமா, நான், ஷாம் குட்டி எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், ஷாம் குட்டி என்னை விட்டால் போதும்ன்ட்டு இருந்தான். அப்புறம் ஃபைனலாக நானும் மாமாவும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. வ வழியில் வந்து குழந்தைங்க வந்து பரதநாட்டியம் ஆடிட்டு இருந்தாங்க கோவிலுக்கு வெளியே. சரி, அது கொஞ்சம் நேரம் பார்க்கலான்னு தான் நான் அப்படியே நின்று பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது இல்லாமல் சின்ன சின்ன பசங்க வந்து ரொம்ப அழகாக அப்படியே பரதநாட்டியம் ஆடிட்டு இருந்தாங்க. முன்னாள் வந்து மதுரை ஆதீனம் ஐயா வரு வரும் வரும்போது பரதநாட்டியம் ஆடினாங்க. ஆனால் அன்றைக்கி மழை வந்து அப்படியே வந்து அப்படியே கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறமும் திரு திருக்கல்யாணத்துக்காகவும் குழந்தைங்க வந்து பரதநாட்டியம் அவ்வளோ அழகாக அப்படியே ஆடிட்டு இருந்தாங்க பாருங்க. இது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான்னு சொல்லுவாங்க. அதே போல் விநாயகர் மாதிரியே ஒருத்தருங்க வேஷம் போட்டு எவ்வளோ அழகாக வந்து குழந்தைங்க வந்து அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க பாருங்கள். இது என்னடா மறுபடியும் கைலாய வாத்தியம் அடிக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? அது இல்லைங்க, சுவாமிக்கு வந்து திருக்கல்யாணம் வைபவம் நடந்ததில்ல, அன்னைக்கு நைட்டு வந்து சுவாமி வந்து திருவீதி உலா வந்தாங்க. அப்போ தான் சுவாமி வரும்போது திருக்கைலாய வாத்தியம் அடிச்சுட்டே வந்தாங்க. இங்கே பாருங்கள், மாட்டு வண்டியில் தான் சுவாமி வந்துச்சு. இங்கே பாருங்கள், ஷாம்குட்டி வந்து என் தம்பி தான் தூக்கி வச்சுருந்தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சுவாமி பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே லைட்டு வெளிச்சத்தில் அப்படியே ஜொலி ஜொலிக்குது. இந்த சுவாமியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ அழகாக வந்து ஃபஸ்ட்டு வந்து சுவாமி அம்பாள் வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தெருவில் வந்து வீதி உலா வராங்க பாருங்கள். அப்படியே எல்லாரும் வந்து தீபார்த்தனை கொடுத்துட்டு இருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுவாமியும் அம்பாளும் சரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திருமாங்கல்யம் கழுத்தில் ஏறி இருக்குது பாருங்கள். எனக்கு என்ன சொல், எல்லார் வீட்லேயுமே சுவாமிக்கு வந்து தீபார்த்தனை கொடுத்துருந்தாங்க. இப்போ எங்கள் சித்தி வீட்டில் தான் கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், சுவாமிக்கு வந்து பூ போட்டுட்டு அங்கேருந்து சுவாமிக்கிட்டேருந்து வேறு பூவை எடுத்து கொடுத்தாங்க. ஷாம் குட்டி தான் மாட்டு வண்டியிலே போகணுன்ட்டு ரொம்ப அடம் பிடிச்சிட்டே இருந்தான். அப்புறம் வந்து என் தம்பி கொஞ்சம் தூரம் வந்து மாட்டு வண்டியில் கூப்பிட்டு போனான். இங்கே பாருங்கள், சுவாமி அம்பாள் பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஷாம் குட்டியை பாருங்கள், மாட்டு வண்டியில் அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். பக்கத்தில் வந்து என் தம்பி தான் அப்படியே பிடிச்சிட்டு இருந்தான். ஏன்னா குழந்தை வந்து கீழே விழுந்துட போகிறான்ட்டு. சுவாமி வந்து முன்னாடி போயிட்டாங்க. இப்போ வந்து பின்னாடி வந்து அம்பாள் தான் வராங்க பாருங்கள். இவங்களுக்கும் திருக்கல்யாணம் நடந்துச்சுன்ட்டு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்படியே ஒருத்தர் ஒருத்தராக அப்படியே தீபார்த்தனை தான் கொடுக்குறாங்க. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் தீபார்த்தனை கொடுத்து முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து அம்பாளுக்கு தான் தீபார்த்தனை கொடுக்குறாங்க பாருங்கள். ஏன்னா பஞ்சமூர்த்தி சுவாமிகள் வந்து திருவீதி உலா வராங்க. அதனால் எல்லாருமே அஞ்சு சாமிக்குமே தீபார்த்தனை கொடுத்தாங்க. அது போல் எங்கள் சித்தி வீட்லேயும் அம்பாளுக்கும் தீபார்த்தனை கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அம்பாளை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ அழகாக வந்து நெத்திச்சுட்டிலாம் வச்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கல்யாண பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். திருமாங்கல்யம் அவங்க கழுத்தில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சுவாமியோட திருக்கல்யாணம் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்கள், இவ்வளோ க்ளோஸ்அப்பில் யாருமே எடுத்திருக்க மாட்டாங்க. உங்களுக்காக நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது என்னடா ஜடை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? சுவாமி அம்பாள் ஜடை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஷாம் குட்டி பாருங்கள், அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே போயிட்டான். மாட்டு வண்டியில் பின்னாடி உட்காந்துருக்கான் பாருங்கள். அங்கே யாரோ ஒரு அர்ச்சகர் வந்து மாலை கொடுக்கவே அதை வாங்கி தம்பி வந்து ஷாம் குட்டி கழுத்தில் போட்டாங்க பாருங்கள். எனக்கு ரொம்ப பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மாலை போட்டு ஷாம் குட்டியை வந்து தம்பி அப்படியே தூக்கிட்டு வரான். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஷாம் குட்டிக்கு வந்து சுவாமியோட அருள் கிடச்சிடுச்சே அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ வந்து வேற ஒரு மாட்டு வண்டியில் அப்படியே மாலையும் கழுத்தும் உக்காந்துருக்கான் பாருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தம்பி ஷாம் வந்து பூ மாலையை எடுக்கிறான், இருந்தாலும் என் தம்பி வந்து அப்படியே போட்டு போட்டு விடுறான். இங்கே பாருங்க, அம்பாள் அம்பாள் வந்து முன்னாடி போயிட்டாங்க. இப்போ வந்து முருகர் வள்ளி தெய்வானை வந்து திருமண கோலத்தில் எவ்வளோ அழகாக நமக்கு காட்சி கொடுக்குறாங்க பாருங்க. எனக்கு பிடிச்ச தெய்வமே முருகர் தான். முருகர்கிட்ட எது வேணாலும் என்னை பொறுத்தவரையும் எனக்கு எல்லாமே ஆனால் சக்ஸஸாக தான் முடியுது. அது போல் எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க. எனக்கு எல்லா சாமியுமே பிடிக்கும். ஆனால் முருகர்னாலே எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலு. அழகென்ற சொல்லுக்கு முருகர் என சொல்லுவாங்க. அது போல் எவ்வளோ அழகாக நமக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுக்குறாரு பாருங்க. ஃபைனலாக ஷாம் குட்டி பாருங்க, முருகரோட மாட்டு வண்டியில ம- மறுபடியும் உக்காந்துட்டா. பக்கத்தில் வந்து வேற யாரோ என் தம்பியோட ஃப்ரெண்டு தான் அப்படியே தம்பியே பிடிச்சிட்டு இருக்கான். ஏன்னா ஷாம் வந்து கீழே விழுந்துட போகிறான்ட்டு. இருந்தாலும் என் தம்பி பக்கத்தில் தான் உட்காந்துட்டு இருக்கான். ஒரு ஒரு மாட்டு வண்டியிலையும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கான். ஃபைனலாக வந்து விநாயகர் பெருமானை பாருங்க, கடைசியாக நமக்கு காட்சி கொடுக்குறாரு. முழு முதல் கடவுள் நம்ம விநாயகர் பெருமான் தான். ஆனால் விநாயகரோட மாட்டு வண்டி வந்து கடைசியாக தான் வந்துச்சு. விநாயகர் கையில் வந்து மாம்பழம் பாருங்கள். இந்த மாம்பழ கதை உங்க எல்லாருக்குமே தெரியும், அதனால நான் எதுவுமே நான் சொல்லலை.
ஃபைனலாக வந்து சுவாமிலாம் வந்து போயிடுச்சு. ஷாம் குட்டி வந்து அப்படியே சுவாமி கூடயே போகணுன்ட்டு அப்படியே சோகமாக இருந்தான். நான் அப்புறம் நான் வலுக்கட்டாயமாக அவனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை.